وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு முஸ்லிமும் கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விடயங்கள் என்ற தலைப்பிலே நாம் கடந்த வகுப்புகளிலே வணக்கம் சம்பந்தமான பாடங்களில் தொழுகை சம்பந்தமான பாடத்தில் முதலாவதாக அதான், இகாமத் அதனை பற்றி பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் இஸ்லாத்தில் அந்த தொழுகைக்குரிய நிலை, அதே போன்று தொழுகையுடைய நிபந்தனைகள் பற்றி குறிப்பிட்ட நேரத்திலே எடுத்துரைப்பதற்கு அல்லாஹின் உதவியை நாடியவனாய் முனைகின்றேன் இன்ஷா அல்லாஹ். இந்த வணக்கம் சம்பந்தமான பகுதிகளிலே இந்த தொழுகையை மையமாக வைத்துத்தான் ஏராளமான விடயங்களை நாம் படிக்கிறோம். சுத்தம், அதான், இகாமத், இது அனைத்தும் தொழ வேண்டும் என்பதற்காக படிக்கக்கூடிய பாடங்களாக இருக்கிறது. அந்த வகையிலே தொழுகை என்பது இஸ்லாத்தின் ஐம்பெரும் கடமைகளில் ஒரு முக்கியமான கடமையாக இருக்கிறது. இரண்டு ஷஹாதாக்களுக்கு பின்னால் மிகவும் முக்கியத்துவம் பெறக்கூடிய கடமை இந்த தொழுகையாக இருக்கிறது. இந்த தொழுகைக்கென ஒரு தனித்துவமான இடம் இருக்கிறது. இதனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விண்ணுலக யாத்திரை மேற்கொள்ள செய்து, அதாவது மிஅராஜ் பயணத்தின் போதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதனை கடமையாக்குகிறான். எனவே இது அல்லாஹ்விடத்திலே எத்தனை மகி மகத்துவம் பெறுகிறது என்பதை இதனூடாக புரிந்து கொள்ளலாம். இதனுடைய சிறப்புகள், இது கடமை என்பது பற்றி ஏராளமான ஹதீஸ்கள் இருக்கின்றன. இது கடமை என்பதை ஒவ்வொரு முஸ்லிமும் கட்டாயமாக அறிந்து கொள்ள வேண்டும். தொழுகை என்பது வாழ்க்கையிலே கட்டாயமாக நிறைவேற்ற வேண்டிய கடமை என்பதை அறிந்து கொள்வது இன்றியமையாத ஒரு விடயமாக இருக்கிறது. இதற்கு ஆதாரமாக அல் குர்ஆனிலும் அல் ஹதீஸிலும் ஏராளமான உதாரணங்களை நாம் பார்க்கலாம். உதாரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா அன்-நிசா நூத்தி மூன்றாவது வசனத்திலே குறிப்பிடுகின்ற போது, இன்ன ஸலாத கானத் அலல் முஃமினீன கிதாபம் மவ்கூதா, நிச்சயமாக தொழுகை என்பது குறிப்பிட்ட நேரத்திலே நிறைவேற்றப்பட வேண்டிய கடமையாக அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான் என்றும், இன்னும் ஒரு திருக்குர்ஆன் வசனத்திலே அல்லாஹ்வை அவனுக்காகவே வணக்கத்தை கலப்பற்றதாக ஆக்கியவர்களாக அனைத்து தீயவைகளை விட்டும் நீங்கி இஸ்லாத்தின்பால் சாய்ந்தவர்களாக அவர்கள் அல்லாஹ்வை வணங்குவதற்காகவும் தொழுகையை நிறைவேற்றுவதற்காகவும் ஜகாத்தையும் கொடுப்பதற்காகவுமே தவிர நான் கட்டளையிடப்படவில்லை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறக்கூடிய வசனத்தை நாம் காணலாம். எனவே தொழுகையை நிலைநாட்டுவது, ஜகாத் கொடுப்பது, அதே போன்று கலப்பற்ற முறையிலே தூய்மையான முறையிலே அல்லாஹ்வை வணங்குவதுதான் நான் இதற்குத்தான் ஏவப்பட்டுள்ளேன் என்று நபி அவர்களை பார்த்து கூறிய வசனத்தை நாம் பார்க்கலாம். அடுத்ததாக இன்னும் ஒரு வசனத்தில் அல்லாஹு தாலா கூறுகிறான், அதாவது பாவம் செய்த மனிதர்கள் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து தொழுகையை நிலைநாட்டி ஜகாத்தையும் கொடுத்து வருவார்கள் என்றால் ஃபஇஹ்வானுக்கும் ஃபித்தீன், அவர்கள் மார்க்கத்திலே உங்களது சகோதரர்கள். எனவே தொழக்கூடிய மனிதர்கள், ஜகாத் கொடுக்கக்கூடியவர்கள் தௌபா செய்து வந்துவிட்டால் அவர்கள் இஸ்லாமிய சகோதரர்கள் என்பதை இந்த குர்ஆன் வசனம் கூறுகிறது. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தியிலே இறை நிராகரிப்புக்கும் ஷிர்க் இணை வைத்தலுக்கும் இடையில் உள்ள, அதாவது இறை நிராகரிப்பு ஷிர்க், இந்த இரண்டும் இன்னும் ஒரு அடியானுக்கு மத்தியிலே வேறுபாடாக அறிவிக்கக்கூடிய விடயம் தர்க்கு ஸலா. ஒரு மனிதன் தொழுகையை விடுவதுதான் ஒரு முஃமினுக்கும் இறை நிராகரிப்புக்கும் வேறுபாடு என்பதை இவ்வாறு கூறுகிறார். அதே போன்று அல் அஹதுல்லதி பைனனா வபைனஹும் அஸ்ஸலா, அதாவது எங்களுக்கும் அவர்களுக்கும் மத்தியிலே உள்ள உடன்படிக்கை தொழுகையாக இருக்கிறது. ஃபமன் தரகஹா ஃபகத் கஃபர், யார் அதனை விட்டு விடுகிறாரோ அவர் இறை நிராகரிப்பாளராக மாறிவிடுவார் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்று தொழுகை கடமை என்பதை யாராவது மறுத்தால், தொழுகை கடமை இல்லை அல்ல வாஜிப் இல்லை என்று யாராவது சொன்னால் அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறிவிட்டார் என்பதில் எந்த விதமான கருத்து முரண்பாடுகளும் கிடையாது. ஆனால் பொடுபோக்காக அல்லது கவன ஈனமாக தொழுகையை விட்டு விட்டால் அவரும் இந்த நிலைக்கு தள்ளப்படுவார் என்பதுதான் அதிகமான அறிஞர்களுடைய கருத்தாக இருக்கிறது. எனவே தொழுகை என்பது கட்டாயமாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதுதான் ஆஹ் வலியுறுத்தப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. அடுத்ததாக மூன்றாவதாக நாம் பார்ப்போம் தொழுகையுடைய நிபந்தனைகள். இந்த நிபந்தனைகள் முழுமை பெற்றால்தான் தொழுகை என்ன செய்யும், செல்லுபடியானதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக கருதப்படும். அதில் முதலாவது நேரம் நுழைதல். உதாரணமா ஒரு தொழுகைக்கு நேரம் நுழைந்தால்தான் என்ன செய்யும், அந்த தொழுகையை தொழலாம். ஆஹ் ஏற்கனவே கூறிய வசனம் தான், இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மவ்கூதா, அதாவது குறிப்பிட்ட நேரத்தில் என்று வருகின்ற போது ஒவ்வொரு தொழுகைக்கும் என்ன இருக்குது, குறிப்பிட்ட நேரம் இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். எனவே அந்தந்த நேரத்தில் தான் அந்தந்த தொழுகை நிறைவேற்ற வேண்டும். எனவே நேரம் நுழைவது என்பது ஒரு முக்கியமான நிபந்தனை. பரதான தொழுகைகளை பொறுத்தவரையிலே ஐந்து நேரம். உதாரணமாக என்ன, உதாரணம் அல்ல, ஐந்து நேர தொழுகை என்ன, ஃபஜ்ர், லுஹர், அஸர், மக்ரிப், இஷா, இது அஞ்சு தான் கடமையான தொழுகைகள். இப்ப இந்த ஐந்து நேர தொழுகைக்கு நேரம் நுழைதல் என்ற நிபந்தனை கடமையாகும் என்றால் ஒவ்வொரு தொழுகையுடைய நேரம் நமக்கு தெரியணுமா இல்லையா? அப்பதானே தொழலாம் அந்த நேரம். அப்ப ஃபஜ்ருடைய நேரம் என்பது ஃபஜ்ர் உதயமானது முதல் சூரியன் உதிக்கும் வரை ஃபஜ்ருடைய நேரம். உதாரணமாக இரவுல திடீர்னு சொல்லி இருட்டா இருந்து வெளிச்சம் கொண்டு வரும், வந்துட்டு திருப்பி இருட்டாகிரும். அது சொல்லுவாங்க ஃபஜ்ருல் காதிப். அதாவது திடீர் ஒன்று வெண்மையாக ஏற்பட்டு திருப்பி என்ன செஞ்சிடும், இருட்டாயிரும். அந்த இருட்டு வந்து திருப்பி வெளிச்சம் இல்லையா, ரெண்டாவது முறை வெளிச்சம் வரும் இல்லையா, அதுதான் ஃபஜ்ரு சாதி. அந்த நேரத்திலிருந்து சூரியன் உதிக்கும் வரும் வரை உள்ள நேரம் தான் ஃபஜ்ருடைய நேரம். லுஹருடைய நேரம் இது சூரியன் நடு உச்சியிலிருந்து கொஞ்சம் சாஞ்சி ஒரு பொருள், உதாரணமாக ஒரு பொருளுடைய நீளம், ஒரு பொருளுடைய நீளம் அளவுக்கு நிழல் வந்தால் அது வரைக்கும் லுஹருடைய நேரம். சூரியன் நடு உச்சியிலிருந்து சாய்ந்து ஒரு பொருளுடைய நிழல் வரைக்கும் முழுமையாக வந்தால் அது என்ன? லுஹருடைய நேரம். அடுத்ததாக அசருடைய நேரம். இந்த லுஹருடைய நேரம் முடிந்ததிலிருந்து என்ன? அசருடைய நேரம் ஆரம்பமாகும். எது வரைக்கும்? சூரியன் மஞ்சளிக்கும் வரை. உதாரணமாக சூரியன் மறையறதுக்கு முன்னால் ஒரு ஜாதி மஞ்சள் நிறத்துல வரும் இல்லையா, அது நேரம் வரைக்கும் வரைக்கும் தான் அசருடைய நேரம். ஆனால் அது வரைக்கும் ஒரு ஆள் அசர தொலைகள் என்று சொன்னா சூரியன் மறையும் வரும் வரைக்கும் என்ன செய்யலாம்? அவரு அசருடைய நேரமாக கருதி கட்டாயமாக அந்த தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். மூ நாலாவது மகரிப். சூரியன் மறைந்தது முதல் செம்மேகம் வரும் வரை, செம்மேகம் மறையும் வரை. உதாரணமா சூரியன் மறைஞ்சிட்டுன்னு சொன்னா மகரிபுடைய நேரம் ஆரம்பிச்சிட்டு, அதுல இருந்து எது வரைக்கும் மகரிபுடைய நீளமாகும்? வானத்துல வந்து செம்மேகம் சிவப்பு கலர்ல இருக்கும். நம்ம நாட்டுல சர்வசாதாரணமா பார்க்கலாம், இங்கேயும் பார்க்கலாம், பார்க்க இல்லாத இல்லை. ஆனா அந்த செம்மேகம் மறைஞ்சிட்டுன்னு சொன்னா அதோட மகரிபுடைய நேரம் முடிஞ்சிடும். ஐந்தாவதா இஷாவுடைய நேரம். அப்ப அந்த செம்மேகம் மறைஞ்சா மகரிப் முடிஞ்சது. அப்ப அந்த நேரம் என்னது? இஷாவுடைய நேரம். அந்த இஷாவுடைய நேரத்திலிருந்து இரவின் அரை பகுதி வரை இதுதான் இஷாவுடைய நேரமாக இருக்கிறது. எனவே இந்த ஐந்து நேரங்களை நாம் தெரிந்து கொண்டால் தொழுகையுடைய நிபந்தனை நேரம் நுழைந்ததற்கு பின்னால் தான் தொழ வேண்டும் என்ற அந்த நிபந்தனையை நாம் அமுல்படுத்துவதற்கு வசதியாக இருக்கும். இரண்டாவது நிபந்தனை அவுரத்தை மறைத்தல். அவுரத் என்றால் கட்டாயமாக மறைக்கப்பட வேண்டிய பகுதிகளை மறைத்தல். உதாரணமாக அந்த அவுரத் என்றால் அது வெளிப்படுவது அவனுக்கு ஒரு அருவருப்பாக அல்லது வெட்கமாக ஏதோ ஒரு குறையாக அவனுக்கு தோணும், அதுதான் அவுரத். உதாரணமாக அவுரத்தை மறைத்து வாழ்ந்து பழகிய மக்கள் அது அப்புறப்படுத்தப்படும் போது அவர்களுக்கு ஏதோ ஒன்று குறைந்ததை போன்ற உணர்வு ஏற்படும் ஒரு இயற்கையில். அப்ப அவுரத் என்பது சுருக்கமாக சொல்லக்கூடிய வரைவிலக்கணமாக அதை கொள்ளலாம். ஆனால் ஆணுக்குரிய அவுரத் என்னவென்றால், ஒரு ஆண் அவனுடைய தொப்புளுக்கும் முழங்காலுக்கும் இடைப்பட்ட பகுதி கட்டாயமாக மறைக்கப்பட வேண்டும். தொப்புளுக்கும் முழங்காலுக்கும் இடைப்பட்ட பகுதி கட்டாயமாக மறைக்கப்படும். இதுதான் ஒரு ஆணுடைய அவுரத். பெண்ணுடைய அவுரத்தை பொறுத்தவரையிலே தொழுகையிலே முகத்தை தவிர அனைத்து பகுதிகளும் மறைக்கப்பட வேண்டும். அந்நிய ஆண்களுடைய அசம்பாவிதங்கள் அல்லாது ஏதாவது ஆஹ் விபரீதங்கள் ஏற்படும் அல்லது என்ன அவ்வாறான ஒரு நிலை ஏற்பட்டால் பெண் அவருடைய முழுமையான உடலை மறைத்துக் கொள்ள வேண்டும். ஆண் தொழுகையில தொப்புளுக்கும் முழங்காலுக்கும் இடைப்பட்ட பகுதி கட்டாயமாக மறைக்கப்பட வேண்டிய பகுதி. பெண்ணை பொறுத்தவரையிலே முகத்தை தவிர்த்த ஏனைய பகுதியில் மறைக்கப்பட வேண்டும். அதுவும் அந்நிய ஆண்களுக்கு முன்னால் நிற்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டால் முழுமையாக மறைத்துக் கொள்ள வேண்டும். மூன்றாவது நிபந்தனை, அசுத்தத்தை விட்டும் துப்புரவாக இருக்க வேண்டும். உதாரணமாக நஜீஸ். நஜீஸ் என்பது அசுத்தம். உதாரணமாக தொழுகையை தடுக்கக்கூடிய குறிப்பிட்ட அருவருப்பான அந்த நஜீஸ்களை விட்டும், உதாரணமாக மலம், ஜலம், இரத்தம் போன்றவைகளை சொல்லலாம். இந்த அசுத்தங்கள் சுத்தமாக இருக்க வேண்டும். இந்த அசுத்தங்களை விட்டும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். அது மூன்று விஷயத்தில்: தொழக்கூடிய மனிதனுடைய உடல், தொழக்கூடிய மனிதனுடைய உடை, தொழக்கூடிய மனிதன் தொழக்கூடிய அந்த இடம். அப்ப உடை, உடல், இடம், இது மூன்றும் என்ன செய்யணும்? சுத்தமாக இருக்கணும். நான்காவதாக கிப்லாவை முன்னோக்குதல். அதாவது மகத்துவமிக்க சிறப்பான அந்த காபாவை தொழுகையின் போது முன்னோக்க வேண்டும். ஏன் கிப்லா என்று பெயர் வைக்கப்பட்டதா? கிப்லா என்றால் திசை. மனிதர்கள் அதிகமாக அதை முன்னோக்குவதன் காரணமாக கிப்லா என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. ஆஹ் இந்த கிப்லாவை முன்னோக்குதல் என்பது தொழுகையில் நிகழப்படாவிட்டால் நிகழாவிட்டால் அந்த தொழுகை என்னது? செல்லுபடியற்றதாக கருதப்படும். அப்ப தொழும்போது எங்க முன்னோக்கி தொழணும்? காபாவை முன்னோக்கித்தான் தொழ வேண்டும். ஐந்தாவதாக நீயத். நீயத் என்பது எண்ணுதல். உதாரணமாக அரபு மொழி வழக்கிலே சொல்வதாக இருந்தால் நாடுதல், எண்ணுதல் என்று சொல்லலாம். பரிபாசையில் அவருடைய வரைவிலக்கணமாக ஒரு மனிதன் அல்லாஹ்வை நெருங்குவதற்காக ஒரு வணக்கத்தை செய்வதை உறுதி கொள்ள, உதாரணமா ஒரு நன்மையான விஷயத்தை செய்து நான் அல்லாஹ்ட்ட நெருங்கணும்னு நினைக்கிறது. இந்த எண்ணம் என்பது எழ வேண்டிய இடம் உள்ளம். இந்த எண்ணம் வந்து எங்க வரணும்? உள்ளத்தில் ஏற்படணும். உதாரணமா ஒரு நன்மையான காரியத்தை செய்ய போனா இதை நான் செய்ய போறேன், இதனூடாக அல்லாஹுடைய நெருக்கத்தை பெறப்போகிறேன் என்கிற எண்ணம் எங்க வரணும்? உள்ளத்துல வரணும். இதனை நாவால் மொழிவது விதத்தாக இருக்கிறது. உதாரணமாக ஒரு நாள் சொல்றது, நான் இதனை செய்ய போகிறேன் அல்லாஹுக்கா, இப்படி நாவால் மொழியக்கூடிய ஒரு பழக்கத்தை இஸ்லாம் நமக்கு கற்றுத்தரவில்லை. எனவே தொழுகையுடைய நிபந்தனைகள் எத்தனை சொன்னோம் இப்ப? ஐந்து. முதலாவது நேரம் நுழைந்திருத்தல், இரண்டாவது ஔரத்தை மறைத்தல், மூன்றாவது அசுத்தத்தை விட்டும் பரிசுத்தமாக இருத்தல், நான்காவது கிப்லாவை முன்னோக்குதல், ஐந்தாவது நியத்து வைத்தல். நியத்து எங்க வரணும்? உள்ளத்துல வரணும். நியத் என்பது உள்ளத்தில் வர வேண்டிய ஒரு விடயம். அடுத்ததாக தொழுகையுடைய ருக்குன்கள். தொழுகையுடைய ருக்குன்கள். இந்த தொழுகையுடைய ருக்குன்களை பொறுத்தவரையில இது கட்டாயமாக பின்பற்றப்பட வேண்டிய விடயம். இதில் ஏதாவது ஒன்று விடுபட்டால் தொழுகை என்ன செல்லுபடியாக மாட்டார். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ருக்குன்களில் ஒரே ஒரு ருக்குனை மாத்திரம் இப்ப சொல்றேன். பதினாலு ருக்குன்கள். தொழுகையுடைய ருக்குன்கள் எத்தனை இருக்குது? பதினான்கு. அதில் முதலாவது, ஃபர்தான தொழுகையில் நின்று தொழுவதற்கு சக்தி உள்ளவர்கள் கட்டாயமாக என்ன செய்யணும்? நின்றுதான் தொழணும். ஃபர்தான தொழுகையில் நின்று தொழுவதற்கு சக்தி பெற்றவர்கள் கட்டாயமாக நின்றுதான் தொழ வேண்டும். அதே போன்று இந்த நின்று வகூமூ லில்லாஹி கானித்தீன், அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே அல் பக்ராவிலே இருநூத்தி முப்பத்தி எட்டாவது வசனத்தில் இவ்வாறு கூறுகிறான். மேலும் தொழுகையில் அல்லாஹ்வுக்கு பயந்து பணிந்தவர்களாக நில்லுங்கள் என்ற இந்த வசனத்தை வைத்து வகூமு நின்று தொழுங்கள் என்பதற்கு ஆதாரமாக இதனை கொள்கிறார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், தொழுகையிலே ஒரு மனிதன் நிற்கின்ற போது அவன் நின்று தொழட்டும், அதற்கு சக்தி பெறாவிட்டால் உட்கார்ந்த நிலையிலே தொழட்டும், அதற்கும் சக்தி பெறவில்லை என்றால் அவன் சாய்ந்த நிலையிலே தொழட்டும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே இந்த நிற்குதல் என்ற அந்த நிலைக்கு சக்தி பெறாவிட்டால் அவன் ஒரு சக்தியற்றவன், அதை நிற்பதற்கு சக்தியற்றவன், அவனுக்கு உட்கார்ந்து தொழலாம் அல்லது சாய்ந்து தொழலாம். எனவே இந்த நோய் காரணமாக ஒரு மனிதனுக்கு நின்று தொழ முடியவில்லை என்றால் அவன் என்ன செய்ய வேண்டும்? உட்கார்ந்து தொழ வேண்டும். உட்கார்ந்து தொழ முடியாவிட்டால் சாய்ந்து தொழ வேண்டும். அப்ப இது ஓர்டர். நீ கேளாட்டித்தான் என்ன செய்யணும்? உட்காரணும். உட்கார இல்லாட்டித்தான் என்ன செய்யணும்? ஒரேடியா சாயறதுக்கு போயிடக்கூடாது. அவர் படிமுறை. இந்த இந்த நோயாளிக்கு கொடுக்கப்பட்ட இந்த சலுகையை போன்றுதான் பயந்தவன், உதாரணமாக ஏதோ ஒரு விஷயத்துல பயந்து கொண்டு ஓடி ஒளிஞ்சு கொண்டிருக்கிறான், பயம். இந்த மனிதனுக்கு எப்படி நின்று தொழிலுமோ, எந்த நிலையில தொழிலுமோ, அவனும் யார போல? நோயாளிய போலதான். நின்றா தெரியும், உட்கார்ந்தா தெரியாது, உட்கார்ந்தா தெரியும், படுத்தா தெரியாது. அதாவது அந்த நிலைமைக்கேற்ப அவனுக்கு அனுமதி இருக்கு. யாருக்கு?
ஒரு பயங்கரமான இருக்கக்கூடிய மனிதன். அதே போன்று நிர்வாணி, அதாவது உடல் ஆடை மறைப்பதற்கு இல்லை, கொஞ்சம் தான் இருக்கு ஆடை. உதாரணமா உட்கார்ந்தா எனது அந்த என்ன அவுரத்தை மறைத்துக் கொள்ளலாம், எழும்பினால் அவுரத் வெளிப்படும் என்ற ஒரு நிலை இருந்தால் அவன் என்ன செஞ்சு கொள்ளணும்? அந்த நிலைமைக்கு ஏற்ப நடந்து கொள்ளணும். புரியுதானே? உதாரணமா சில ஆடை உட்காரும் போது ஒரு சின்ன துண்டு மூடிக்கொள்ளலாம். அப்படியா இருந்தா அவன் அந்த நிலைக்கு ஏற்ப அவன் தொழுது கொள்ளலாம். அதே போன்று வைத்திய ஆலோசனையின் பிரகாரம் யாராவது ஆலோசனை சொல்லப்பட்டால் நீங்க நின்று தொழுவானாம், உட்கார்ந்து தான் தொழுங்க, அல்லது உட்கார்ந்து தொழுவானாம் நின்று தான் தொழுங்கன்னு சொல்லலாம். சிலாக்கள் சில சுஜூது போக மாட்டாங்க. அப்ப அந்த வைத்திய ஆலோசனை எப்படி அவர்கள் என்ன செய்யலாம், நடந்து கொள்ளலாம். இது ஒன்று. இரண்டாவது, நம்ம பள்ளியில நிரந்தரமாக தொழிக்கக்கூடிய இமாம் ஏதோ ஒரு காரணத்தினால அவருக்கு எழுப்பிக் கொள்ள இயலாது, உட்கார்ந்துதான் தொழுகிறாராக இருந்தால் பின்னால சொல்லக்கூடிய மௌமுங்கள் எல்லாம் என்ன செய்யணும்? உட்கார்ந்துதான் தொழணும். நம்ம வழக்கமான இமாம் உட்கார்ந்து தொழக்கூடிய நிலைமை வந்தால் பின்னால் உள்ளவங்களை என்ன செய்யணும்? அந்த இமாமை பின்தொடர்ந்து உட்கார்ந்துதான் தொழணும். இது ஒரு கட்டம். மூன்றாவது, சுன்னத்தான தொழுகைகளில் நின்று தொழுவதற்கு என்ன இருக்குது? அனுமதி இருக்குது. சுன்னத்தான தொழுகையில உட்கார்ந்து தொழுவதற்கு அனுமதி இருக்கிறது விரும்பினால். ஆனால் கூலியை பொறுத்தவரையிலே நின்று தொழக்கூடிய மனிதனுக்குரிய கூலியை போன்று உட்கார்ந்து தொழக்கூடிய மனிதனுக்கு கிடைக்குமா? கிடைக்காது. அப்ப நின்று தொழுதால் அதற்குரிய கூலி வேறு, உட்கார்ந்து தொழுதால் அதற்குரிய கூலி வேறு. இன்ஷா அல்லாஹ் இந்த தொழுகையுடைய ருக்குன்கள் பதினாலில் முதலாவது ருக்குன் என்ன? பரலான தொழுகையில் நின்று தொழுவதற்கு சக்தி உள்ளவர்கள் கட்டாயமாக நின்றுதான் தொழ வேண்டும். இன்ஷா அல்லாஹ் ஏனைய ருக்குன்களை அடுத்து வரக்கூடிய வகுப்புகளிலே பார்ப்போம். எனவே வல்லவன் அல்லாஹ் மார்க்கம் சார்ந்த சட்ட திட்டங்களை அறிந்து அவைகளை வாழ்க்கையிலே முறையாக